லூசு. அம்மா. ஓடிரு, நான் அடிச்சிருவேன். போ போ, வெளில போ போ. ஒரு பிசாசு உள்ள வந்து லாடதியா பெட்ஷீட்டுக்குல ஓடி போயிரு. போ, போய் படு, போ, போய் படு, போ, ஓடு. கிறுக்கு பயல. இங்கே பாரு, எல்லாம் எச்சி ஆக்கி வச்சுட்டு போயிட்ட லூசு சனியனை. இங்கே பாரு, எல்லாம் எச்சி வா எச்சி ஆயிட்டு ஈரமாக்கிட்டு. மூஞ்சி போய் தண்ணி குடிச்சிட்டு வந்தல, ஈரமாக்கி வச்சுட்டு இங்கேயும் வந்து ஈரமாக்கிட்ட. சும்மாவே இங்கே குளிருது மண்டை. போ, ஓரமாக போய் படு. கொழுப்பு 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 கொழுப்பு. இப்போ ஓடிட்டு இருக்காத, அம்மா அடிச்சிருவா. படு, சடியாங்கண்ணே படு. அங்கங்கே நுழையா சொல்லியிருக்கனா இல்லையா? போய் படு, போ போ.